تعالى الذين آمنوا أشد حبا لله. صدق الله المولانا العظيم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்கு இரண்டு பண்புகளை கொடுத்திருக்கிறான். ஒன்று கோபம், இன்னொன்று வெறுப்பு. அன்பு என்பது அதற்கு எதிரடையில் இருக்கிறது. கோபம் வெறுப்பும் ஒரு பக்கம் இருக்கிறது. அன்பிலே ஒரு மனிதன் இன்னொருவரை அணுகுகிற போது அது சிறந்த வெற்றியை தருகிறது. கோபமும் வெறுப்பும் நிதானமற்ற தன்மைகளும் ஒரு பெரிய பகையை உருவாக்கி விடுகிறது. எனவேதான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்போடு இரண்டு மூமின்கள் சந்தித்து தங்கள் கைகளை குலுக்கிக் கொள்வார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய பாவங்கள் எப்படி உதிரும் என்றால் மரத்திலே இருக்கின்ற காய்ந்த சருகுகள் விழுகுவதைப் போல அது விழுந்துவிடும். ஆனால் அந்த அன்பு அல்லாஹ்விற்காக வேண்டி இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்போ ஒருத்தர் கேட்டார், இந்த ஹதீஸை சொல்லுகின்ற பெரியவரிடத்துல கேட்டார், அன்பு வைக்கிறது அவ்வளவுதானே, பெரிய வைக்கிறது தானே, அது இலகுவாக நாம் யார் மீது வேண்டுமானாலும் அன்பு வைக்கலாம் இல்லையா என்று கேட்டார். இல்லை, குரான்ல எப்படி வருதுன்னா, அல்லாஹ் அன்ஃபக்த, நீங்கள் பெரிய அளவிற்கு செலவு செய்தாலும் சரி, உங்களுக்கு ரெண்டு மனங்களுக்கு மத்தியிலே அன்பை கொண்டு வந்து சேர்க்க முடியாது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அன்பை கொடுப்பது அல்லாஹ் தான். நீங்கள் எவ்வளவுதான் செலவு செய்து அவர்களுக்கு மத்தியில அன்பை நீங்கள் ஊட்ட நினைத்தாலும் அது உங்களால் முடியாது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிய பெருமக்களுக்கு மத்தியிலே அவுஸ் ஹஸ்ரஜ் என்று பிரிந்திருந்த அந்த மக்களுக்கு மத்தியிலே அன்பை ஊட்டினார்கள். அங்கிருந்த மக்கா மதினா நகரங்களுக்கு மத்தியிலே பிரிந்து கிடந்த மக்களை எல்லாம் ஒன்று சேர்த்தார்கள். பல குல சண்டைகளை நிறுத்தி அவர்களை நீங்கள் சகோதரர்களாக மாறுங்கள், அன்பு மையத்திலே அந்த மக்கா அந்த ஜசீரத்தில் அரபை திளைக்க வைத்தார்கள். வஇன் குன்தும் அலா ஷஃபா ஹுஃபரத்தி மினன் நார் ஃபன்கதக்கும் மின்ஹா அல்லஃப பைன குலூபிக்கும். அல்லாஹ் தான் உங்களுடைய உள்ளங்களை இணைத்தான். ஃபஅஸ்பஹ்தும் பி நிஅமதிஹி இஹ்வானா, நீங்கள் அத்தனை பேரும் இப்போது சகோதரர்களாக மாறிவிட்டீர்கள்.
என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அந்த சகோதரத்துவம் எந்த அளவுக்கு இருந்ததென்றால், மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ரசூலுல்லாஹ் வந்தபோது இவங்கெல்லாம் வீடு, வாசல், துறவு, தோட்டங்கள் அத்தனையும் விட்டு விட்டு இப்போது மதீனாவுக்கு வந்திருந்தார்கள். மதீனாவில் இருந்த மக்கள் என்ன செய்தார்கள்னா, ஒவ்வொரு சஹாபியும் தன் வீட்டில் கொண்டு போய் வைத்துக் கொண்டார்கள். தன் வீட்டில் ஒரு உறுப்பினராக, மூத்த அண்ணனாக, தம்பியாக, உறவுகளாக தங்களை மாற்றிக்கொண்டார்கள். ரெண்டு தோட்டங்கள் இருந்தால் ஒரு தோட்டத்தை கொடுத்தார்கள். அவர்களுடைய வீடுகள் இரண்டு இருந்தால் ஒரு வீட்டை இவருக்கு கொடுத்தார்கள். சில பேர் சில மனைவிமார்களை தலாக்கு கொடுத்து இவர்களுக்கு திருமணம் செய்து வைத்து விட்டார்கள். இந்த அளவுக்கு இருந்தது. மக்காவாசிகள் மதினாவாசிகளோடு இணைந்து போனார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அவர்களுடைய குடும்பங்களின் உறுப்பினர்களாக அவர்கள் மாற்றப்பட்டார்கள். இதுதான் அன்பு என்பது. அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகின்றான். எப்படி நடந்தது? ஈமான் என்கின்ற இந்த உறவு அல்லாஹுவிற்காக வேண்டி நேசிக்க வேண்டும். நீங்கள் அல் புகுலு ஃபில்லா, அல் ஹுப்பு ஃபில்லா என்று சொல்வார்கள். அல்லாஹுக்காக வேண்டி கோபப்படணும், அல்லாஹுக்காக வேண்டி நேசிக்க வேண்டும். அந்த நேசத்திற்கு பேர் தான் அன்பு. அது இருந்தால் மிகச் சிறந்ததொரு பயனை இந்த உலகத்தில் கொடுக்கும். திருமண உறவை போல எந்த ஒரு பிரியமான உறவும் என்று இல்லை என்று சொன்னார்கள். லன் தர முத்தஹாப்பைனி மிஸ்லன் நிகா, நிக்காகுவில் இணைவதை போல எந்த ஒரு முஹப்பத்தான நட்பும் கிடையாது என்றார்கள். ஆனால் உலகத்தில் இருக்கிற எல்லா திருமண பந்த உறவும், திருமணம் சார்ந்த அந்த உறவுகளும், கணவன் மனைவியாக வாழ்கிற இந்த இடங்களிலும் அன்பு இருக்கிறதா என்றால் கணவன் மனைவியாக இருக்கிறார்கள். அன்பொழுக இருக்கிறார்களா என்று சொன்னால் அது ரொம்ப குறைவு. இல்லா மாஷா அல்லாஹ், சில குடும்பங்களில் அல்லாஹ் அந்த கணவன் மனைவிகள் அன்பை வைத்திருக்கிறான். கல்யாண மண்டபம் பிடிக்கலாம், விருந்து போடலாம், பத்திரிக்கை அடிக்கலாம், திருமணங்களை ஆடம்பரமாக செய்யலாம். ஆனால் எல்லாம் நம்ம செயல். ஆனால் கணவன் மனைவி அன்போடு இருக்கிறார்களா என்பது அது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. எனவே தான் துவா ஓதுறோம், அல்லாஹும் அல்லி பைனகுமா, இந்த ரெண்டு பேரையும் யாரெல்லாம் நீ அன்போடுக சேர்த்து வை, இவர்களுக்கு மத்தியிலே நீ பரஸ்பர அன்பை கொடு என்று துவா செய்கிறோம். காரணம் அது நம்முடைய கையில் இல்லை. ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வஃபாத்தான போது சொன்னார்கள், என் ஜனாசாவை என் மனைவி அஸ்மா தான் குளிப்பாட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். காரணம் கேட்டபோது, என் வாழ்நாள் முழுக்க அவர்கள் என்னோடு இருந்து அனுபவப்பட்டவர்கள், என் அன்புக்குரியவர்கள், அவர்கள் என் ஜனாசாவை குளிப்பாட்டுவதைத்தான் நான் விரும்புகிறேன் என்று சொன்னார்கள் என்றால் நீங்கள் யோசித்து பாருங்கள், எத்தனை குடும்பங்களிலே இந்த அன்புமயமானது ஒரு சூழல் இருக்கிறது என்று. அந்த அன்பை கொடுப்பவன் அல்லாஹ்.
சஹாபிய பெருமக்களுக்கு மத்தியிலே அன்பை நிலைநாட்டியவன் அல்லாஹ். எனவே நாம் எல்லா சூழல்களிலும் இஸ்லாத்தினுடைய கட்டமைப்பை நாம் பார்க்கிற போது சகோதரத்துவம் கிடைக்க வேண்டுமென்றால், சமுதாயத்தில் நிம்மதி பிறக்க வேண்டுமென்றால் அங்கே அன்பு என்பது ரொம்ப முக்கியமானதாக இருக்க வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்த வரலாற்றிலே ஒரே ஒரு சஹாபியின் பெயர் தான் குரான்ல இருக்கு. அவருக்கு பேர் ஜைத். வேற எந்த சஹாபியின் பேரும் குரான்ல இல்லை. இந்த ஜைத் யார் என்று சொன்னால் ஒரு கிறித்துவர், ஒரு 10 வயசு பையன் தொலைந்து போகிறார். அது அப்படியே எல்லா இடங்களிலும் சுற்றி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சேர்ந்தார். பெருமானார் அவரை வளர்த்தார்கள். பெருமானாருடைய ஆண் குழந்தைகள் கிடையாது. ரசூலுல்லாஹ்வுக்கு எல்லாம் ஆறு குழந்தைகள் பெண் குழந்தைகள் தான். ஆனால் ஜெயிது வீட்டில் வளர்ந்தார். மக்கள் எல்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஜெயித் இப்னு முஹம்மது, முஹம்மதுடைய மகன் தான் ஜெயிதுன்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. பிரபலமாக போயிடுச்சு. குரானில் வசனம் இறங்குச்சு, ரசூலுல்லா அவர்களுக்கு ஆண் குழந்தைகள் இல்லை, எந்த ஒரு ஆண் குழந்தைக்கும் ரசூலுல்லா தந்தை கிடையாது, அது ரசூலுல்லாவுடைய வளர்ப்பு புள்ள அப்படின்னு குரான்ல வசனம் இறங்கியது. மாக்கான முஹம்மது அபா அஹதி மிர் ரிஜாலிக்கும், எந்த ஒரு ஆணுக்கும் ரசூலுல்லா தந்தை கிடையாது என்று சொல்லி மக்களுக்கு புரிய வைக்க வேண்டியது இருந்தது. அந்த அளவுக்கு ரசூலுல்லாவோடு வளர்ந்து விட்டவர்கள். ஒரு கட்டத்தில் இந்த கிறித்துவ தம்பதிகள் ஊடு எல்லா இடங்கள்லையும் தேடி கடைசியாக உங்கள் மகன் போல ஒருவர் முகமதோடு ரொம்ப காலமாக ஒருத்தர் இருக்கிறார், அது உங்கள் மகன் மாதிரி தெரியுதுன்னு யாரோ சொல்ல, அந்த நஜரைன் தேசத்திலிருந்து அந்த கிறித்துவ குடும்பம் அப்படியே ரசூலுல்லாவை பார்க்க வந்துருச்சு. வந்து பார்த்தா அவர் தொலைந்து போன, சிறு வயதில் தொலைந்து போன ஜெயிது தான் இங்கே இருக்கார். அப்போ அவரை பார்த்துட்டு, எங்கள் மகன் எப்படியோ மிஸ் ஆயிட்டாரு, உங்கள்கிட்ட வந்துட்டார், நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னாங்க. இப்போ ரசூலுல்லா சொன்னாங்க, இவரை கூட்டிகிட்டு போங்க, உங்களுடைய பிள்ளை அனுமதிக்கிறேன், ஆனால் அவருடைய சம்மதம் வேண்டும், அவர்கிட்ட கேட்கணும் நீங்கள், ஏன்னா சின்ன குழந்தையில் இங்கே வளர்ந்துட்டார் அவர், என்னோடு அவர் இருந்து விட்டார், இந்த பழக்கங்களோடு அவர் பழகி இருக்கிறார், அவருடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் அழைத்து போக முடியாது, அவர்கிட்ட கேளுங்க, இங்கே இருக்கிறீங்களா இல்லை என்னோட வந்துடுறீங்களான்னு கேளுங்க, என்னை தேர்ந்தெடுத்து விட்டால் அவர் என்னட்டே விட்டுட்டு போயிருங்க, அவர் இங்கே வளரட்டும் என்று சொன்னபோது அந்த ஜெயிதை கூப்பிட்டு போய் அந்த பெற்றோர்கள் கேட்டார்கள், இங்கே ரசூலுல்லாவோடு இருந்துக்கிறீங்களா, எங்களோட வந்துடுறீங்களான்னு கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரை விட்டு நிமிட நேரம் நான் பிரிய மாட்டேன், இவர்கள் தான் எனக்கு வளர்ப்பு தந்தை, நான் இங்கே தான் இருப்பேன் என்று சொன்னார்கள். அவர்கள் தேர்ந்தெடுத்ததுனால தானே என்னவோ தெரியல, அல்லாஹுவையும் ரசூலையும் அளவுக்கு அதிகமாக அவர்கள் நேசித்ததால் திருக்குரான்லேயே